2014ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை மத்திய அரசின் 11 ஆண்டுகால ஆட்சியில் இந்தியா வளர்ச்சியடைந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் வெங்கடேசன் பேட்டி. திருவண்ணாமலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் வெங்கடேசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது உடன் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர்கள் ரமேஷ், கவிதா வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட தலைவர் பாலசுப்பிரமணியன் உள்ளிட்ட பலரும் உடன் இருந்தனர். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியது.
இந்த பகல்காம்ல நடந்த 26 இந்த நாட்டினுடைய சாதாரண குடிமக்களுடைய படுகொலையை கண்டிச்சு அதனுடைய அடுத்த கட்டமா 6ஆம் தேதி இரவு நமக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய 20% அந்த அவங்களுடைய ராணுவ பகுதியில 20% நம்ம தாக்கி இருக்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில 9 இடத்துலையும் பாகிஸ்தானுடைய 11 இடத்துலயும் நாம தாக்குதல் நடத்திருக்கிறோம். இதுவரை உலக வரலாறுல ஒரு ஆட்டோபாம், அதாவது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுல இந்த யுத்தத்தை நடத்துனது கிடையாது. நாம தான் முதல் முறையா அந்த நாட்டுல கொண்டு போயிட்டு அவன் வச்சிருக்கிற அந்த ஆட்டோபாம் வச்சிருக்கிற அந்த இடத்துல நம்ம குண்டு போட்டு வந்திருக்கிறோம். இது முதல்ல உலகத்துக்கு நாம ஒரு சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்னன்னா, தீவிரவாதம் எந்த உருவல வந்தாலும் கூட நாங்க சகிச்சிக்க மாட்டோம், உடனடி நடவடிக்கை எடுப்போம். எங்களுடைய நாட்டினுடைய உற்பத்தி, சொந்த உற்பத்தி, அது ஆகாஷ் ஏவுகணையா இருந்தாலும் சரி, பிருத்திவியா இருந்தாலும் சரி போன்ற உயர்தர நாம நம்மளுடைய ராணுவ தளவாடங்களை நாம அதிகப்படுத்தியிருக்கிறோம். ஒரு 1900 கோடி ரூபாய் மட்டுமே விற்பனை செய்யப்பட்ட அல்லது ஏற்றுமதி செய்யப்பட்ட ராணுவ தளவாடங்களுடைய இன்றைய தேதியில 23,000 கிட்டத்தட்ட 500 கோடிக்கும் மேற்பட்ட இடங்களை நாம நம்ம நாட்டினுடைய உற்பத்தி நாம ஏற்றுமதி பண்ணிருக்கிறோம். 100 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகள் நம்மளோட அந்த நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய ராணுவ தளவாடம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாம ஒரு பலமான ஒரு நாடுன்றதுக்கான ஒரு வளர்ச்சியை நாம உருவாக்கி இருக்கிறோம். கொரோனா காலங்கள்ல கிட்டத்தட்ட 120 கோடி பேருக்கு நாம இலவசமா நாம அந்த என்ன சொல்றது மருந்து கொடுத்திருக்கோம், ஊசி கொடுத்திருக்கிறோம். மற்ற உலக நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணிருக்கிறோம். உலக நாடுக்கு பல நாடுகளுக்கு நாம இலவசமா கொடுத்திருக்கிறோம். ஒரு காலத்துல நாம மற்ற நாடுகளிலிருந்து உற்பத்தி, அவங்க நாட்டினுடைய உற்பத்தி நாம வாங்குறது போய் இப்ப நம்ம நாட்டுக்கு சப்ளை பண்றோம். பண பரிமாற்றம் டிமானிட்டேஷனுக்கு அப்புறம் எல்லாமே சொன்னாங்க. வேற எந்த நாட்டிலையும் கூட இந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுத்ததே கிடையாது. 500 1000 என்ற மாதிரி இந்த நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சது நம்ம மோடி அரசாங்கம் தான். இன்னைக்கு இந்த MSME மூலமாக இந்த சிறு தொழில் வந்து நாம 18 லட்சம் பேர் இன்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிறு தொழில் செய்யறதுக்காக 18 லட்சம் பேர் இன்னைக்கு நம்ம இடத்துல பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2,39,000 கோடி ரூபாய் நாம மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு கடன் கொடுத்த பணம் 2,39,000 கோடி நாம இன்னைக்கு பணம் கொடுத்திருக்கிறோம். இது இந்த மோடி அரசாங்கத்தினால நடந்த ஒரு மாபெரும் மாற்றம். அதே மாதிரி விவசாய மக்களுக்காக நாம கொடுக்கப்பட்ட பணம் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 11 கோடி பேர், 11 கோடி விவசாயிகளுக்கு தன்மானமாக இருக்கிறதுக்காக அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட நிதியினுடைய எண்ணிக்கை 3,07,000 கோடி இன்னைக்கு நாம விவசாயிகளுக்கு பணம் கொடுத்திருக்கிறோம். கௌரவ நிதியா. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, 11 கோடி பேர் நம்ம கொடுத்திருக்கிறோம். 3,07,000 கோடி ரூபாய் இன்னைக்கு நாம அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்சூரன்ஸ் மூலமா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா 1.75 லட்சம், 1,75,000 கோடி ரூபாய் நாம இன்சூரன்ஸ் மட்டுமே விவசாயிகளுக்கு நாம கொடுத்திருக்கிறோம். 4 கோடி வீடுகள் நாம இன்னைக்கு கட்டி கொடுத்திருக்கிறோம். இந்த அரசாங்கம் 11 ஆண்டுல 4 கோடி வீடு கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 93,000 கோடிகள் விவசாயிகளுடைய நீர்ப்பாசன திட்டத்துக்காக, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நீர்ப்பாசன திட்டங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியினுடைய எண்ணிக்கை 93,000 கோடி நாம கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப ஜல்ஜீவன் திட்டம் எல்லா கிராமத்திலும் நாம தான் பண்றோம். ஆனா அந்த ஸ்டிக்கர் மட்டும் திமுக ஒட்டி.